Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 2019ஆம் ஆண்டு இறுதியில் வந்து சீனாவில் உருவான கொரோனா வைரஸ் வந்து உலகம் பூரா பரவி எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது தெரியும்பா. இதையடுத்து covishield, covaxin அப்படிங்கிற மாதிரி வந்து தடுப்பூசிகள்லாம் வந்து செலுத்தி வந்தாங்க. கவர்மெண்டே வந்து அதை இலவசமாக கொடுத்து வந்தாங்க அப்படிங்கிறலாம் இருக்க, இந்த கொரோனா வைரஸ் தடுப்பூசியான கோவிஷீல்டுனால பக்க விளைவுகள் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி நிறைய கோர்ட் கேஸ்லாம் வந்து நடந்துட்டு இருக்குதுப்பா. இப்போ அந்த நிறுவனமே அதை ஒத்துட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, astrazeneca அப்படிங்கிற நிறுவனம் தான் வந்து இந்த covishield அந்த தடுப்பூசியை வந்து உருவாக்குனாங்க. அவங்க வந்து இந்த கோவிஷீல்டுனால வந்து ரத்த உறைவு மற்றும் குறைந்த பிளேட்லெட் எண்ணிக்கை வழிவகுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ரேர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து தடுப்பூசினாலேயே வந்து பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறது வந்து பயமாக தான் இருக்குது. தடுப்பூசி போடுறதே வந்து பிரச்சனையிலிருந்து தீர்வு கொண்டு வரும் அப்படிங்கிறதுனால தான். ஆனால் தடுப்பூசியே வந்து புதியதாக ஒரு பிரச்சனையை கொண்டு வரும் அப்படிங்கிறது தடுப்பூசி மேலே இருக்கிற நம்பிக்கையே வந்து குறைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.